நாம் பாராட்டு தெரிவிக்க வேண்டும். எல்லாரும் கரவொலி எழுப்புங்க. அண்ணன் ஒரு சமூக பற்றாளர். நாம் நமக்காக உழைக்கின்ற இந்த நிலத்தையும் நமக்காக உழைக்கின்ற அந்த மிருகங்களையும் நேசிக்கக்கூடியவர். அண்ணன் வந்து இறங்கின உடனே அந்த காளையை பார்த்த உடனே காளை வச்சிருவருக்கு நான் ஒரு காளை இந்த லால்குடி மக்களுக்கு அன்பளிப்பாக தருகிறேன் என்று ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். நாங்கள் ஒருபொழுதும் எதிர்பார்க்கவில்லை. அதுதான் இந்த சமூகத்துடைய உணர்வு என்பதை பதிவு செய்வதற்காக நான் இந்த நேரத்தில் அண்ணனுடைய செயல்பாட்டிற்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் நன்றி, வணக்கம்.
என்ற மும்மொழிக்கு ஏற்ப இங்கே சீரும் சிறப்போடும் திருச்சி மாவட்டம் லால்குடியில் நடைபெறும் இந்த மாபெரும் தேவேந்திரகுல வேளாளர் பண்பாட்டுக் கழகத்தின் சார்பாக நடைபெற்ற ஊர்வலத்தில் ஆட்டம் பாட்டம், இளைஞர்களின் எழுச்சி பயணம், கொடி ஊர்வலம், பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகளோடு இந்த அரங்கத்தில் நிறைவேறி இப்போது அதனுடைய தொடர்ச்சியாக விழா இங்கே சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவிலை பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு நல்கிய விழா கமிட்டியாருக்கு நன்றியினை தெரிவித்து, இதற்கு வரவேற்புரை நல்கி இருக்கும் மரியாதைக்குரிய ஆர். ரகு அவர்களே, முன்னிலை வகிக்கும் தேவேந்திரகுல சொந்தங்களே, குற்றுவிளக்கு ஏற்றி வைத்து அமர்ந்திருக்கும் சங்கரம்பிள்ளை ஒருங்கிணைப்பாளர் அவர்களே, தலைமையேற்று நடத்தி வரும் பாலு என்ற பாலகுமார் அவர்களே, சிறப்பு அழைப்பாளர் எழுச்சியுரை ஐயா இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய புதல்வி வீரமங்கை இ. சுந்தரி பிரபாராணி அவர்களே, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சோலை பழனிவேல் ராஜன் அவர்களே, தியாகி ஐயா இம்மானுவேல் சேகரன் அவர்களின் பேரன் இ.பி. இம்மானுவேல் ரமேஷ் தேவேந்திரன் அவர்களே மற்றும் இந்த பத்திரிகையிலே பிரிண்டாயிருக்கும் அத்துணை தேவேந்திர சொந்தங்களே, இறுதியாக நன்றியுரை ஆற்ற அமர்ந்திருக்கும் அறிவழகன் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற போகிறது. எங்களை எல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று எங்களை அழைத்து இந்த நிகழ்ச்சியிலே நீங்களும் அவருக்கு பெருமை சேர்த்து இங்கே அமர்ந்திருக்கும் தூத்துக்குடி மாவட்டம் அயிரவன்பட்டி கிராமத்திலே ஒரு குக்கிராமத்திலே இன்று தமிழ்நாடு பூரம் போற்றும் அளவுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் தொழிலதிபர், மாட்டு வண்டி, கபடி, சிலம்பு, கரகாட்டம், ஒயிலாட்டம் போன்ற பல்வேறுபட்ட நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர், அத்துணை பேருக்களுக்கும் தமிழ்நாடு சங்க தலைவராக விளங்குபவரும், விவசாயத்திலே முன்னோடியாக பல்வேறுபட்ட அவார்டுகளை பெற்றவரும், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து அது வலியவர் எளியவர் பெரியவர் என்று பார்க்காமல் அவரை வந்து யார் நாடினாலும் அவர்களுக்கு என்ன கொடுக்கிறோம் என்கிற ஒரு கொடை மற்றவர்களுக்கு தெரியாது, அவருக்கே தெரியாது, அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கொடை வள்ளல். நான் பெருமையாக சொல்லவில்லை, அவருடைய குணத்தை நீங்கள் இன்றுதான் பார்த்திருப்பீர்கள். ஒரு ஊர்வலத்திலே ஒரு காளை மாடு இன்றைக்கு அவர் பார்த்து அவருடைய மனத்தை கவர்ந்தது. உடனே யாருமே எதிர்பார்க்காமல் அவரை அழைத்து நான் என்னுடைய மாடு ஒன்றை உனக்கு பரிசாக அளிக்கிறேன்.